நமக்கு ஒரே ஒரு தலைவர் தாங்க, அது எம்பெருமான் சிவன் தான். அவருக்கு தான் நான் கடைசி வரைக்கும் தொண்டராக இருப்பேன். எந்த அரசியல் கட்சிக்கும் நான் தொண்டர் கிடையாது, விசிறி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி எந்த நடிகருக்கும் நான் தொண்டர்லாம் கிடையாது. விசிறினா அவங்க அவங்களோட அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் நான் விசிறியாக இருப்பேனே தவிர தொண்டர் கிடையாது. எனவே பேசுகிறோம் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, அது ஆளுங்கட்சியோட சேனல்னு சொல்லிகிட்டே இருக்கேன். பெருசாக யாருக்கு அதுலேயும் போய் விழுகிற மாதிரி தெரில. எல்லோரும் வந்து அப்போக்கப்போ பரபரப்பாக இப்போ இப்போதைக்கு பொன்முடி கைது, அவர் யாருன்னு தேடிட்டு இருப்பாங்க. அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஊழல் பண்ணி வச்சுருக்காரு. அப்போல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ பாருங்களேன், இப்போ விஷயங்களை எல்லா தப்பு பண்ணுறவங்களுக்கும் அவங்க இப்போ தப்பு பண்ணுற நேரம் அவங்கள பற்றி நம்ம கண்டுக்க மாட்டோம். இன்றைக்கி வரைக்கும் அவர் அமைச்சராக இருந்திருக்காருன்னா பார்த்துக்கோங்க, எவ்வளோ நல்லவங்கெல்லாம் நமக்கு நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. ம் அடியாளாக இருக்கணும், அப்புறமாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நாலு அடியாளை வச்சுக்கிற அளவுக்கு ஆகணும். அதுக்கப்புறம் அவங்க எம்எல்ஏவாக ஆவாங்க, அப்புறம் அமைச்சர் ஆயிடுவாங்க. அப்புறம் என்ன வேணால் தப்பு பண்ணுவாங்க, அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருப்பாங்க. ரொம்ப வருஷம் கழித்து நம்ம குட்டி பாப்பா வச்சுருப்போம், நம்ம பிள்ளைங்க பெரிய தலைக்கு மேலே வளர்ந்துருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், இல்லை கிடைக்காமலும் போயிடலாம், வழக்கு தள்ளுபடி ஆயிடலாம். இப்போ இந்த எனவே பேசுகிறோன்ற அந்த பொண்ணு கடைஞ்செடுத்த முட்டாள் பொண்ணுங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். இல்லை அறிவாளி பொண்ணு எப்படி சொல்கிறது? அது பேசுகிறத வச்சு நம்ம அறிவாளி பொண்ணுன்னு சொல்கிறதா? சம்பளத்துக்கு வேலை பார்க்குற பொண்ணு தானே. சொந்த புத்தின்னு ஒன்று இருக்குல்ல. நீ ஒரு பெண்ணாக இருக்கிற, நீ எதுக்காக வேலை பார்க்கணும் ஒரு அறிவு வேணும்ல. சுமதின்ற, அதுவும் ஒரு பெண்ணையே குறை சொல்லுது. சுமதின்ற வழக்கறிஞர் சொன்ன ஒரு ஒரு சின்ன வார்த்தையை எடுத்துக்கிட்டு அவங்கள மட்டம் தட்டி பேசுது. அதுவும் இந்த பொம்பளை அப்படிங்குது. இப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்கும். சீமான்னா சீமாரான். இப்படி இந்த பொண்ணு என்ன பேசினாலுமே அவங்கள யாரை பற்றி பேசினாலுமே அவங்கள ஒரு கீழான வார்த்தையை சொல்லி பேசிகிட்டு இருக்கு. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் யாரை பற்றினா நெகட்டிவாக கருத்து வந்துச்சுன்னா அவங்கள பற்றி நிறையா தேடுவேன். தேடிட்டு நானாக ஒரு முடிவுக்கு வருவேன். அது மாதிரி இந்த சுமதி அம்மா பேசின சில வார்த்தைகளை கவனித்தேன். பட்டிமன்றத்தில் பேசியிருக்காங்க. அந்த அம்மாவை விட மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு புதுசாக யாரும் பிறந்து வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி அறவேக்காட்டு பொண்ணுங்க இருக்குல்ல, எனவே பேசுகிறோம்ல இருக்குல்ல, அந்த மாதிரி அறவேக்காடு பொண்ணுங்களோட பேச்சு கேட்காதீங்க தயவுசெய்து. நீங்களே நிறையா தேடி தெரிஞ்சுங்க. சுமதி அம்மாவோட பட்டிமன்றம் நிறையா பாருங்கள், அவங்க என்ன பேசி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த கூமுட்டை சொல்லிருச்சுன்றதுக்காண்டி அப்படியே தவிர்த்துட்டு போயிடாதீங்க, சரிங்களா? ம் அவங்க பேசுகிற விஷயங்களே வேறையாக இருக்குது, இந்த கூமுட்டை பேசுகிற விஷயம் வேறையாக இருக்குது.
மலினம்தான் இந்த சமூகத்திலே மற்றொரு உயிரை நம் உயிருக்கு சமமாக நாம் பார்ப்பதில்லை என்ற மனித மனத்தினுடைய மலினம்தான் இவ்வளவு சிக்கல்களுக்கும் இங்கே காரணமாக இருக்கிறது. பக்கத்தில் இருப்பவன் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தி என்றான் பாரதி. இந்த பக்கத்திலே உன் பக்கத்திலே இருப்பவனை நீ அவன் துன்பப்படுகிறான் என்று சொன்னால் அந்த துன்பத்தை பொறுத்துக் கொள்ள முடியாத மனம் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் புண்ணியமூர்த்தி என்பதுதான் பாரதியின் வரி.
ஆனால் இன்றைக்கு நாம் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். மேத்ஸ் வரல எனக்கு, ஆனா இந்த பத்தாம் கிளாஸ் சனியா வரைக்கும் நான் மேத்ஸை படிச்சாகணும், வேற வழி கிடையாது. எப்படியாவது என் உயிரை கொடுத்து முப்பத்தஞ்சு வாங்குறேன், அதோட விட்டுரு. பிளஸ் ஒன்ல செத்தாலும் மேத்ஸ் எடுக்க மாட்டேன். நீ இன்ஜினியர் ஆகணும் நானும் கனவு கண்டாலும் தனியா நைட்ல வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லயும் கண்டுக்கோ, கலர்லயும் கண்டுக்கோ. நான் இல்லவே இல்லை அந்த ஆட்டத்துல. நான் அந்த மேத்ஸை படிக்க மாட்டேன். இல்ல உங்களுக்கு ஆர்ட்ஸ் வராதா, எனக்கு இது வராது, நான் ஃபுல்லா சயின்ஸ் தான், நீ வேற எதனா செய்யணும்னு நினைச்சா நான் பண்ண மாட்டேன். எனக்கு இதான் வரும், என்னை விட்டுரு. ஜெயிச்சாலும் நான் பொறுப்பு, தோத்தாலும் நான் பொறுப்பு. ஆனா என்னைக்கு தோத்துட்டேன்னு உங்ககிட்ட வந்து அழமாட்டேமா அழமாட்டப்பான்னு உங்க அப்பாட்ட சொல்லி பழகுங்க. ஆனா உங்ககிட்ட என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு இது வரலன்னு மட்டும் சொல்லுவீங்களே தவிர உங்களுக்கு எது வருதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த வர்றதை வந்து நான் நல்லா பண்ணுவேன்ப்பான்னு ஒரு அஷூரன்ஸ் தர மாட்டீங்க. அதுலயே நீங்க வந்து ஒரு ஃபேர் கேம் ஆட மாட்டேன்றீங்க. ஒண்ணு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா படிங்க, நல்ல கெரியர் சூஸ் பண்ணுங்க, வேலைக்கு போங்க. உங்க மனசுக்கு ஓரளவுக்கு நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், நம்ம அப்பா அம்மாவுடைய பேர்டனை ஓரளவுக்கு குறைத்திருக்கிறோம் அப்படின்ற போது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம், உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். ஆனால் பள்ளிக்கூடத்திலே படிக்கின்ற பொழுதோ கல்லூரியிலே படிக்கின்ற பொழுதோ இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உங்களை நிலைநிறுத்திக் கொள்ளாத ஒரு சூழ்நிலையில் இந்த பைத்தியக்காரத்தனமாக சினிமாவிலே காட்டுகிறார்களே, யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு லவ் பண்றதுன்னு, அந்த முட்டாள்தனத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து விடாது. நான் காதலுக்காக சாகிற அளவுக்கு ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கேன்னு முட்டாள்தனமான நம்முடைய கதாநாயகிகள் பேசுவார்கள். என் மாணவ செல்வங்களே, அந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவுகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுக்காதீர்கள் என்பதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லுகிறேன். உண்மையான காதல் என்ன தெரியுங்களா? உண்மையான காதலுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். விக்ரம் பாத்ரா என்ற ஒருவர், அவருடைய பயோகிராபி அடுத்த வருஷம் வரதா இருக்குது, பிலிமா வரதா இருக்குது. தயவுசெய்து அந்த மாதிரி படங்கள் போய் பாருங்க. விக்ரம் பாத்ரா என்ற ஒருவர் ராணுவத்துல இருக்காரு. அவர் ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அந்த பெண்ணை வீட்டுல வந்து ராணுவ வீரனுக்கு போய் நான் பெண் கொடுக்க மாட்டேன்னு அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுல அவங்க அப்பா அம்மாட்ட பேசுறதுக்காக வராரு ஊருக்கு. வந்து பெட்டியை வைக்கிறாரு. கார்கில் போருக்கு திரும்ப வர வேண்டும்னு அவருக்கு டெலிகிராம் வந்துடுது. அவர் என்ன சொல்றாரு அந்த பெண்கிட்ட, நான் திருப்பி போயிட்டு வந்து நான் உன்கிட்ட பேசுறேன், உங்க அப்பா அம்மாட்ட பேசுறேன்ட்டு அப்படியே புறப்பட்டு போறாரு. போன அந்த வீரர் தன்னோடு இருந்த பன்னிரண்டு பேரை காப்பாற்றி விட்டு பாகிஸ்தானிய பங்கர்ல இருக்கக்கூடியவர்கள் மீது குண்டு சுடுகிறார். அவருக்கு முன்னாடி ஒரு ராணுவ வீரர் போக ஆசைப்படுறாரு. அவர் பின்னுக்கு தள்ளிட்டு, உனக்கு குழந்தைங்க இருக்கு, நீ பின்னாடி போ, நான் முதல்ல போறேன்னு சொல்லி அவர் போறார். இந்த பேச்சை முடிச்சு அவர் போறதுக்குள்ள அவர் மேல குண்டு மழை பாய்கிறது. அப்ப அவர் சொன்ன வார்த்தை தாங்க, நீ இப்ப என் மேல குண்டு மழை பொழிஞ்சிட்டேல்ல, இன்னும் பொழிடா, இன்னும் பொழிடா, என் மனசு இன்னும் இன்னும் அதை கேட்குது, நான் வீரமாக எடுத்துக்கொள்வேன் என்று சொல்வதற்குத்தான் அவர் சொன்னது. ஏ தில்மாங்கே மோர்றது நீங்க நினைச்ச மாதிரி ஒரு ஃபேண்டா அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்த வாசகம் அல்ல, ஒரு பெப்சி அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்த ஒரு வாசகம் அல்ல. தில்மாங்கே மோர் என்று சொன்னது ஒரு ராணுவ வீரன் எதிராளியினுடைய குண்டுமழை என்னுடைய இதயத்தை துளைக்கட்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை.
அவன் இறந்து போகிறான். அவன் ஒரு பெண்ணை காதலித்தான். அந்த காதலி இன்று வரைக்கும், எப்போ நைன்டி நைன்ல நடந்தது கார்கில் வார். இன்னைக்கு நம்ம என்ன இருக்கோம்? We are going to reach two thousand nineteen இல்லையா? இருபது ஆண்டுகளாக திருமணம் செய்து கொள்ளாமல் எங்கோ ஒரு கிராம பள்ளி.
இது வரைக்கும் சுமதி அம்மா பேசுனதை கேட்டீங்க. மாணவர்களுக்காக அவங்க எவ்வளோ இறங்கி பேசியிருக்காங்க, மாணவர்கள் மனநிலை எந்த அளவுக்கு புரிஞ்சு பேசியிருக்காங்க. இங்கே படிப்பு வரலைன்னா அவங்கள விட்டுருங்க, அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை படிக்க விடுங்கன்றதும் எல்லோரும் சொல்ல வர்றது. அவங்கள போட்டு திணிச்சிட்டு அப்புறம் செத்து போயிட்டப்ப யார் மேலேயா குறை சொல்லிக்கிட்டு, அப்போ பேரண்ட்ஸை தான் உள்ளே தள்ளணும். ஒரு மாணவன் படிக்க முடியாமல் செத்து போனால் அது இங்கே நடக்க போகிறதில்ல. இப்போ இப்போ பார்த்தீங்களா சுமதி அம்மா பேசியிருக்கிறது நியாயமாக பேசுகிறாங்களா? இப்போ இந்த பொண்ணு இருக்குல்ல, கூமுட்டை பொண்ணு, அது அவங்கள பற்றி என்ன பேசி வச்சுருக்குன்னு அதையும் பார்த்துருங்க.
நம்ம பொது கல்வியை பத்தி போற போக்குல நம்ம சொல்ற வார்த்தை அப்படின்னு எல்லாம் எடுத்துக்கவே முடியாதுங்க. இதுக்கு பேரு தான் சனாதனம். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரிசர்வேஷன்ங்கிறது ரொம்ப கேவலமானது, அங்க டேலண்ட் இல்லாதவங்க தான் வருவாங்க, ஜஸ்ட் பாஸ் வெங்காயங்க, இடஒதுக்கீடு ஒரு பிச்சை, இப்படியெல்லாம் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி உட்பட எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நாலு வருஷமா அந்த மாதிரி ஏதாவது வார்த்தையை நம்ம கேட்டுட்டு இருக்கோமா? ஏன்னா இடஒதுக்கீடு அவாள்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் இடஒதுக்கீடு ரொம்ப புனிதமானதா மாறிடுச்சு. இப்போ இவங்க எப்படி பிரிச்சு இதை பேசுறாங்கன்னா, கல்விங்கிறது ஒண்ணும் இல்ல அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சுமதின்னு ஒரு பொம்பளைங்க, அது ஒரு பட்டிமன்றத்துல செம்மையா பேசியிருக்கு. சமோசா வித்தவனே எண்பது லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்கான், எண்பது லட்சம் தான் நம்மளோட டார்கெட்னா சமோசாவே வித்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எண்பது லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம்.
நம்ம
யூடியூப் அப்படின்றது கிரியேட்டர்ஸுக்காக, எங்களை மாதிரி மனிதர்கள், கண்ணுக்கு தெரியாத மனிதர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருந்தால் அதை வெளிப்படுத்துறதுக்காண்டி தான் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச காலமாக பெரு நிறுவனங்கள்லாம் அதுக்குள்ளே இறங்கிருச்சு. ஏற்கனவே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்றாங்க, இந்த சேட்டிலைட் சேனல்ஸ்லாம் இதுக்குள்ளே இறங்கிருச்சு. எங்களை மாதிரி ஆளுக்கு எறும்பு மாதிரி ஆகிட்டோம், அதுங்கெல்லாம் யானை மாதிரி இருக்குதுங்க. இதில் அரசியல்வாதிகள் அவங்கவுங்களுக்கு சொந்தமாக சேனல் வச்சுருக்காங்க. பத்தாக்குறைக்கு யூடியூப்பில் வந்தால் தான் ஈஸியாக ஜனங்கள்கிட்ட போய் சேர முடியும். வர்றாங்க, ஓகே. அது நாங்கள் இந்த கட்சி எங்கள் கட்சிக்காட்டி நாங்கள் அந்த சேனலை வச்சுருக்கோம்னு காட்டிக்கிட்டே தான் என்ன, ஏதோ பொதுமக்கள் நலத்துக்கு வர்ற மாதிரி ஒரு அப்படியே கண்ணியமாக ஒரு பொண்ணை காட்டி அது வாயில் வர்றதெல்லாம் கூவமாக இருக்குது. ம் மரியாதை கட்டத்தனமாக பேசிகிட்டு உக்காந்துருக்கு. ம் எதுக்கு இந்த வேலை? நான் அடுத்து இந்த பொண்ணு எதனா பேசுனா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். பாய்.